எல்லாருக்கும் வணக்கம். நான் புதிய உலகம் அமைப்பின் நிறுவன தலைவர் டாக்டர் சதீஷ் கிருஷ்ணா பேசுகிறேன். இந்த வைரமுத்துன்னு ஒருத்தர், அதுக்கு எங்கள் ஊரில் எங்கள் மக்கள் வந்து அவருக்கு வேறு நிறைய பட்ட பெயர்கள் வச்சுருக்காங்க. சபையில் பொது வெளியில் பெண்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல சொல்ல முடியலை. இவன் ஒரு கிறுக்கன், உண்மையிலே ஒரு பைத்தியக்காரன். இவன் ஒரு கஞ்சா கவி. கஞ்சா போட்டால் தான் இவனுக்கு கவிதை வரும். இவனோட பெரிய கவிஞர்கள் பெரிய ஆட்கள் எல்லாம் இந்த பூமியில் இருக்காங்க. இவன் என் எம்பெருமான் ராமனை குறை சொல்றான். அவருக்கு புத்தி சரியில்லையா, அவருக்கு தண்டனை கொடுக்கணுமா? இவர் பெரிய புடுங்கி. அதனால இந்த புடுங்கிக்காக நாங்கள் எங்கள் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவன் எப்படிப்பட்டவன், இவன் எப்படிப்பட்ட துரோகி, இவன் இந்த நாட்டுக்கு செய்த துரோகங்கள் என்ன, இவன் சார்ந்த அமைப்பு என்ன, இவங்க செய்துட்டு இருக்கக்கூடிய துரோகம் என்ன, இவன் ஒரு அஜெண்டா அப்படி ஒர்க் பண்றான், இவன் ஒரு கிறிஸ்தவன். இந்த வைரமுத்துக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என் பேர் சதீஷ் கிருஷ்ணா. நீ வந்து இந்து குடும்பத்தில் பிறந்து நல்ல குடும்பத்தில் பிறந்து நீ வந்து மதம் மாறி அங்க போய் அங்கிருந்து சாப்பாட்டு நக்கிட்டு இருக்க. அதுக்கு தான் இந்த பேச்சு பேசுற. நான் பாரம்பரியமான கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து ஆண்டவர்கள் ரசிக்கப்பட்டு இந்த ஐயா நாராயணருடைய வழியில, இந்த ஆலச்சுவடியானுடைய வழியில, இந்த ராமருடைய பிள்ளை நாங்க உண்மைக்கு பக்கத்துல நாங்க தாய் மதம் திரும்பி இருக்கோம். சரியா? ஒண்ணு போல ஈனப்பிறவிகள் வந்து எங்க தர்மத்தை பற்றி பேசுறதுக்கு எந்த விதமான அருகதையும் உங்களுக்கு கிடையாது. வைரமுத்து மட்டும் இல்ல, வைரமுத்துவை தூண்டி விடக்கூடிய ஒரு கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பலுக்கும் இனி அருகதை கிடையாது. உங்களுடைய நாட்கள் எண்ணப்பட்டாச்சு. உண்மை சத்தியம். இது உங்களுக்கு தர்மம் வந்து என்னைக்கும் பொறுத்துட்டு இருக்காது. அதுக்கு பொறுமை இருக்கு, பூமி போல பொறுக்கும். ஒரு நாள் பூகம்பம் வரும்போது தெரியும் என்ன நடக்கணும் உள்ளது. தயவு செய்து வைரமுத்துவும் அவனை தூண்டி விடக்கூடிய அந்த விஷ நெறிகளும் இனிமேல் இந்த மாதிரிப்பட்ட பேச்சுக்களை என்ன செய்யக்கூடாது, பொது வழியில பேசக்கூடாது. மன்னிப்பு கேட்கணும். இல்லைன்னா இந்த வைரமுத்துக்கு கண்டிப்பா பலவிதமான இந்த கூட்டத்துக்கு, வைரமுத்து மட்டும் இல்ல, உங்க கும்பல் என்னன்னு உள்ளது எங்களுக்கு தெரியும். உங்களுடைய ஆட்டம் அடங்கியாச்சு. தர்ம உலகம் வரணும். கலியுகம் முடிஞ்சு இந்த கலியுகம் முடியக்கூடிய காலத்துல உங்களுடைய ஆட்டம் கடைசியில இந்த அணைய போறத்தி ஆளி கத்துற மாதிரி நீங்க நிக்கிறீங்க. இது உங்களுக்கு கடைசி கட்டம். இதுக்காக புதிய உலக நிறுவன தலைவரா ஒரு கவிஞரா என்னுடைய ஒரு கவிதை, நீ கிறுக்கு கவிஞர் இல்ல, நான் கொஞ்சம் அறிவோட ஒரு கவிதை எழுதி உனக்கு தாரேன். எம்பெருமான் ராமனை இகழும் அந்த கஞ்சா கவிஞனுக்கு ஒரு கவிதை. அது ஓர் அழகிய கதை. ஆம், இது ஓர் அழகிய கவிதை. அது ஓர் அழகிய கதை. ஆம், இது ஓர் அழகிய கவிதை. இது கவிதை மட்டுமல்ல, விதை. இதனை ஒவ்வொரு உள்ளத்திலும் நான் விதைக்கிறேன். இதனை ஒவ்வொரு உள்ளத்திலும் விதைக்கிறேன். பாருக்குள்ளே சிறந்த தேசம் எங்கள் பாரத தேசம். பாருக்குள்ளே சிறந்த தேசம் எங்கள் பாரத தேசம். பாரு உள்ளே ஜோதியாய் தெரிவான் எங்கள் Raman. பாரு உள்ளே ஜோதியாய் தெரிவான் எங்கள் Raman.
அவன் பாருக்கு கிடைத்த திலகமடா, அவன் இந்த பாருக்கு கிடைத்த திலகமடா, அது ஒரு பாவம் போக்கும் கங்கையடா, அது பாவம் போக்கும் கங்கையடா. பாவியர் கூட்டம் இங்கு சேர்ந்து கொண்டு, பாவியர் கூட்டம் இங்கு சேர்ந்து கொண்டு, பாவையர் தமையும் சேர்த்து கொண்டு, சில கேடுகட்ட பாவையர் தமையும் சேர்த்து கொண்டு, காசுக்காக மனசை விற்று பேசும், காசுக்காக மனதை விற்று பேசும் கள்ளிக்காட்டு இதிகாசமே உனக்கு, கள்ளிக்காட்டு இதிகாசமே உனக்கு, தங்கக்கோட்டை இதிகாசமா உதிக்கும், உனக்கு தங்கக்கோட்டை இதிகாசமா உதிக்கும். தங்க மனம் நிறை மாமன்னன் ராமனை, தங்க மனம் நிறை மாமன்னன் ராமனை, அப்பன் சொல்லுக்காய் காடேகிய ராமனை, அருமை தம்பி அழைத்தும் பதவி ஏற்கா ராமனை, அழகி தம்பி அழைத்தும் பதவி ஏற்காத எங்கள் ராமனை, குகனோடு ஐவரானோம் என்ற எங்கள் ராமனை, குகனோடு ஐவரானோம் என்ற எங்கள் ராமனை, குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம் என்ற எங்கள் ராமனை. நீ கொஞ்சம் கஞ்சா கவியில உனக்கு கொஞ்சம் புரியும் நான் என்ன பேசுறேன்னு உள்ளது. அன்னை அரக்கனுக்கும் அருள் தந்த ராமனை, அரங்கனுக்கும் அகந்தந்த ராமனை, அரக்கனுக்கும் அருள் தந்த ராமனை, அரங்கனுக்கும் அகம் தந்த ராமனை, அன்னையர்கள் போற்றி தொழும் ராமனை, எங்களுடைய அன்னையர்கள் எல்லாம் போற்றி தொழக்கூடிய எங்களுடைய ராமனை, அப்படிதானம்மா? அங்கமெல்லாம் புல்லரிக்குதடா என் ராமனை நினைக்கையிலே, அங்கமெல்லாம் புல்லரிக்குதடா என் ராமனை நினைக்கையிலே, கேடான மனம் கொண்ட புலவா நின் கேடுகாலம் தொடங்கிவிட்டதடா, கேடான மனம் கொண்ட புலவா நின் கேடுகாலம் தொடங்கிவிட்டதடா. அவன் காலத்தால் நினைத்திருப்பவன் எங்கள் Raman, அவன் காலத்தால் நிலைத்திருப்பவன் Raman. அங்கே ஒரு காட்டிலே அவன் நாமம் உரைக்க, அங்கே ஒரு காட்டிலே அவன் நாமம் உரைக்க, வேடன் கூட Valmiki மகரிஷியாய் உயர்ந்தான், வேடன் கூட Valmiki மகரிஷியாய் உயர்ந்தான். வேங்கை கூட்டம் மண்டியிட்டது அவநாமம் கேட்க, அந்த ராமநாமம் கேட்க வேங்கை கூட்டம் மண்டியிட்டது. வேத வித்து மூல வித்து அவன் முதல் வித்து, வேத வித்து மூல வித்து அவன் முதல் வித்து. வேதனை மட்டும் காட்டும் மூடக்கவியே, உன்னால் துன்பம் கொண்ட பெண்களும் உன் காம நச்சு மனத்தால் பெண்களையும் நின் கெட்ட மனதால் இம்மண்ணின் ஆண்களையும் நீ கெட்ட கேட்டிற்கு உனக்கு மக்களுக்கு போதிப்பது ஒரு கேடா? ஏ கஞ்சா கவியே, உனக்கு கேடா? காமப்பித்து தலைக்கேறிய புலவனே, கொண்ட தாரமும் கொண்ட குலமும் உன்னை கைவிட்டு, உன் கை உனை விட்டு, உன்னை ஈன்றாள் மனம் உன்னை சாபமிட்டு, ஊரார் தூற்ற உற்ற கேடு சூழ ஊனுடம்பு பாரமாக உன்னான்மா உனை தூற்ற உனக்கு கேடு காலம் வந்துவிட்டது. உன் பொல்லா உள்ளமும் உடலும் வெந்து விட்டது. ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு, ஒரு கன்னத்தை அறைந்தால் மறு கன்னத்தை காட்டு காட்டும் ஒரு மார்க்கத்தை சேர்ந்த மூடா, ஒரு மார்க்கத்தை சேர்ந்த மூடா.
என் ராமனை இகழ்ந்த உனக்கு எள்ளளவும் இல்லையடா சிறப்பு. என் ராமனை இகழ்ந்த உனக்கு எள்ளளவும் இல்லையடா சிறப்பு. கவிஞ நீ சிந்தித்து பாடு, இல்லையேல் நீ படுவாய் பெரும் பாடு. கவிஞ நீ சிந்தித்து பாடு, இல்லையேல் நீ படுவாய் பெரும் பாடு. என் பேரு டாக்டர் சதீஷ் கிருஷ்ணா, புதிய உலக அமைப்பின் நிறுவன தலைவர். அனைத்து இந்து இயக்கங்களும் எங்களுடைய சொந்த இயக்கங்கள். இனி எங்களுடைய ஆட்சி தான் நடக்கும், தர்ம ஆட்சி தான் நடக்கும். உங்க ஒவ்வொருத்தருக்கும் அன்னைக்கு இருக்கு. இது என்னுடைய நேரடி சவால்.